அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து தில்லைக்கரசி மேடம் வந்து நாம ராசிபுரத்துலேருந்து நம்மக்கிட்ட ஒரு காப்பு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. வேல் காப்பு, சுத்த வெள்ளியை பயன்படுத்தி செய்யப்பட்ட வேல் காப்பு வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த காப்பு நாங்கள் செஞ்சுருக்கோம். அதை யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இது வந்து செஞ்சு ரெடியாகி வந்துருச்சுங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வெயிட் வந்து நாற்பத்தி எட்டு கிராம், நாற்பத்தி ஏழு கிராம் வந்திருக்கு. ஏன்னா எக்ஸாக்டாக ஐம்பது கிராம் வரல, நாற்பத்தி ஏழு கிராம் வந்திருக்கு. இதை வந்து நாங்கள் டுவெண்ட்டி டூ கேரட்டில் செஞ்சுருக்கோம். நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் தங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி தங்க ஆசாரிங்களை வச்சு சர்டிஃபிகேட் போட்டே நாங்கள் கொடுக்குறோம். ஃபோட்டோவோட போட்டு நம்ம இந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இப்போ எஸ்ஆர்டி நம்ம பேர் போட்டு நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து ninety two point five percent silver இருக்குது. மிச்சது வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு வெள்ளியில். இது வந்து இப்போ ரெடியாகி வந்திருக்கு. அவங்க வாங்க வந்திருக்காங்க. இந்த காப்பு எப்படி இருக்குன்னு அந்த கஸ்டமரே நமக்கு சொல்ல போகிற சொல்கிறாங்க. நீங்களும் அப்படியே அதை கேட்டுக்குங்க.
யூடியூப் பார்த்து தாங்க வந்தேன். நல்லாயிருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நல்லா காப்பு நல்லா கெட்டியமாக நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மன நிறைவாக இருக்குதுங்க. இன்னொரு தடவை கூட வாங்க வருவேன்.
ரொம்ப நன்றி மேடம், நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி காப்பு உங்கள் ஹஸ்பண்டுக்கு, உங்கள் லவ்வருக்கு இந்த மாதிரி வேணும், உங்கள் சன்னுக்கு வேணும், உங்கள் அப்பாவுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளை ஆர்டர் பண்ணி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.